கொங்கு நாடு கிராமத்து ஸ்டைலில் மொறு மொறுன்னு ஒரு புழுங்கல் அரிசியில் பக்கோடா. இது வந்து பார்த்திங்கன்னா கிராமத்தில் nada pakoda, ரிப்பன் பக்கோடான்னு சொல்லுவாங்க. தீபாவளி, பொங்கல், சங்கராந்தி எல்லாத்துக்குமே பர்ஃபெக்டாக இருக்கும். இதுக்கு 2 கப் புழுங்கல் அரிசி எடுத்துக்கலாம். இதை வந்து 3லேருந்து 4 தடவை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா புழுங்கல் அரிசியில் மட்டும்தான் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் ரேஷன் அரிசி இருந்தாலும் நீங்கள் பண்ணலாம், பச்சரிசிலையும் பண்ணலாம். பட் கிராமத்தில் இந்த ரைஸ்லாம் பண்ணுவாங்க. தண்ணியை கம்ப்ளீட்டாக வடித்ததுக்கப்புறமா நல்லா தண்ணி ஊற்றிட்டு திரும்ப ஒரு 5 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். 5 மணி நேரத்துக்கு அப்புறமா தண்ணியை கம்ப்ளீட்டாக வடிச்சிருங்க. இது வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னா ஸ்மூத்தான திக்கான பேஸ்ட் மாதிரி இருக்கணும். அதே சமயத்தில் தண்ணி ஓவராகவும் ஆகிடக்கூடாது. தண்ணி ஓவராக போயிடுச்சு அப்படின்னா நமக்கு கொஞ்சம் கஷ்டமாயிடும். ஸோ உப்பும் தண்ணியை ஊற்றிட்டு அரை கப் தண்ணி ஊற்றிட்டு முதல்ல அரைச்சிக்கலாம். இதுக்கப்புறம் பார்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிடுங்க. ஒரு 1/4 கப் தண்ணி ஊற்றிட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் திரும்ப 1/4 கப் தண்ணி அப்படி ஊற்றி அரைச்சிங்க அப்படின்னா திப்பி இல்லாமல் நமக்கு வந்துடும். நம்ம எப்படி மெதுவடைக்கு அரைப்போம் அதே மாதிரி தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அரைக்கணும். ஸோ பாருங்கள், இந்த அளவுக்கு ஸ்மூத்தாக இருந்தால் போதும். இன்கேஸ் உங்களால் அப்படி அரைக்க முடியல, ரொம்ப தண்ணி அடிச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அரிசி மாவோ கடலை மாவோ மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போது அரை கப் சட்னி கிராம் எடுத்துக்கலாம். அதாவது பொட்டுக்கடலை எடுத்துகிட்டு ஃபைன் பவுடராக அரைச்சிக்கணும். இது வந்து ரொம்ப முக்கியம். இதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த மாவுக்கு ஒரு திக்னஸை கொடுக்க போகுது. இப்போ எல்லாத்தையுமே ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். முதல்ல புழுங்கல் அரிசி மாவு நல்லா திக்கான பேட்டர். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு திக்காக இருக்குன்னு சொல்லிட்டு. ஓரளவுக்கு அந்த வடை பதத்துக்கு இருக்குது. ஸோ இப்படி தான் இருக்கணும். திப்பி திப்பியாக இருந்தாலும் murukku நல்லா வராது. நீங்கள் கிரைண்டரில் போட்டு கூட அரைச்சிக்கலாம். இப்போ பெருங்காயம், மஞ்சள் தூள், மிளகாய் தூள், அதுக்கப்புறம் மிளகுத்தூள் போடுறேன், கொஞ்சம் உடம்புக்கு நல்லதுங்கிறதுக்காக. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பொட்டுக்கடலை மாவு அதை வந்து போட்டுட்டு நல்லா சலிச்சுக்கலாம். இன்கேஸ் உங்கள்கிட்ட பொட்டுக்கடலை இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனையும் இல்லை, கடலை மாவு மிக்ஸ் பண்ணுங்கள். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த திப்பி திப்பியாக இருக்கிறதெல்லாம் எடுத்துட்டோம். முதல்ல நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து எப்படி இருக்கணும்னா நல்ல ஒரு சாஃப்டான டோ மாதிரி இருக்கணும். இதுக்கு வந்து நான் 2 டேபிள் ஸ்பூன் சூடான எண்ணெய் ஊற்றுறேன். ஸோ இதை வந்து இன்னும் கிறிஸ்பினஸை கொடுக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் பிசையணும்னு அவசியமே இல்லை. ஈஸியாக வந்து நமக்கு மாவெல்லாம் வந்து இருக்கிறதுனால சீக்கிரமாகவே நம்ம பிசைஞ்சிடலாம். ஒரு நல்ல ஒரு எலாஸ்டிக் தன்மையோடு இருக்கும். நம்ம கை முறுக்கெல்லாம் பண்ணுற மாதிரி. இதில் நீங்கள் கை murukku கூட பண்ணி பாருங்கள். ஸோ பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. இதில் ஓமம் தேவைப்பட்டால் மட்டும் கொஞ்சம் தண்ணி, அவ்வளோதான்.
ஸோ இந்த டோ வந்து நமக்கு ரெடி ஆகிட்டுருக்கு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ எலாஸ்டிக் தன்மையோடு இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ரொம்ப லூஸாகவும் நீங்கள் பிடிச்சிடக்கூடாது, ரொம்ப டைட்டாகவும் பிடிச்சிங்கன்னா பிளேயருக்கு கஷ்டமாக இருக்கும். இப்போ பட்டரோ இல்லை நெய்யோ போட்டுக்கலாம். இது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். இது பிசைஞ்ச உடனே போட ஆரம்பிச்சிடணும். இது மாதிரி ribbon pakoda மோல்டு எடுத்துகிட்டு கையளவு மாவு எடுத்துகிட்டு மோல்டில் போட்டு டைரெக்டாக ஆயிலில் பிழிஞ்சு விட போகிறோம். நார்மல் தேன்குழல் murukku மாதிரி பிளேட்லெல்லாம் பிழிஞ்சு வச்செல்லாம் போட மாட்டோம். எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூடான எண்ணெயாக இருக்கணும். கடலை எண்ணெயோ சன்ஃப்ளவர் ஆயில் எது வேணாலும் எடுத்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை நல்லா பிழிஞ்சு விட்டுட்டு நல்லா கிறிஸ்பியாக வர வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணணும். இது வெந்துருச்சுன்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்னா இதனோட ஆயில் சத்தம் எல்லாமே அடங்கி வரும். நம்ம எப்படி murukku க்கு பண்ணுவோம் சேம் அதே தான். எண்ணெய் அதுக்கு கொஞ்சம் முன்னாடி கூட நம்ம எடுத்துடலாம். ஸோ இந்த பக்கோடா பார்த்திங்க அப்படின்னா ஒரு மாதம் வரைக்குமே கெட்டு போகாது. நீங்கள் பொட்டுக்கடலை வந்து ஓவராக போட்டுட்டிங்கன்னா ஆயில் அப்சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடும். ஸோ அதை பார்த்துக்கணும். இந்த எண்ணெய் வந்து நான் செக்கு கடலை எண்ணெய், அதாவது ரொம்ப பியூரான எண்ணெய்ங்கிறதுனால உங்களுக்கு அந்த நுரை வரும், அது வந்து தெரியும் உங்களுக்கு. நீங்கள் கடையில் வந்து வாங்கும்போது அது வந்து இந்த அளவுக்கு நுரை வராது. ஸோ இது பியூரான ஆயிலுங்கிறதுனால வருது. ஸோ இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஆயில் சத்தம்லாம் அடங்கிடுச்சு. இப்போது இந்த எண்ணெயிலேருந்து எடுத்துகிட்டு ஆயில் அப்சர்வ் பண்ணாவது இருந்தாலுமே ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டு அது மேலே முறுக்க போட்டுருங்க. அதில் இருக்கிற ஆயிலெல்லாம் அதை அப்சர்வ் பண்ணிக்க இருந்தாலுமே இது வந்து எல்லாமே வந்து ஃப்ரை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் ஆறுனதுக்கப்புறம் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டிங்க அப்படின்னா நான் சொன்ன மாதிரி ஒரு மாதம் வரைக்குமே கெட்டு போகாது. குழந்தைகளுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். அதுக்கப்புறம் டீக்கும் எடுத்துக்கலாம். பொங்கல், சங்கராந்தி, தீபாவளி, உகாதி எல்லாத்துக்குமே இதை பண்ணலாம். ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டில் இன்னொரு சேனல் இருக்குது. அதில் 1800 ரெசிபிஸ் இருக்குது. எல்லாமே சிம்பிளான வெஜிடேரியன் ரெசிபிஸ் தான். அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் ஃபுட்ஸ் டாட் என்கிற வெப்சைட்டை 14 இயர்ஸாக ரன் பண்ணுறோம். ஸ்டெப் பை ஸ்டெப் ஃபோட்டோஸோடு இருக்கும். பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.